இப்போ diabetes அப்படின்றது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு சார்.
ஆமாப்பா.
ஸோ இந்த சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்றதுக்கு அக்குபஞ்சர்ல ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா?
சார், உலகம் முழுக்க வந்து diabetes is controllable, not ட்ரீட்டபுள்னு சொல்கிறாங்க. இதே கதை தான் நான் எப்பயும் சொல்கிறேன், அதே இதை சொல்கிறேன். அந்த காலத்தில் ஒருத்தருக்கு பேர் சக்கரை சத்து, இந்த வியாதிக்கு பேர் சக்கரை நோயின்னு சொல்ல மாட்டாங்க, சக்கரை சத்து. ஏன்னா பணக்காரங்களுக்கு மட்டும்தான் வரும், ஏழைக்கு வராது.
ம்.
அப்போ ஊரில் ஒரு ஆத்தான் இருப்பார், கல்யாண வீட்டில் அவரை பார்த்தா அந்த இவருக்கு சக்கரை சத்து இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில். இது ஒரு காலம். இப்போ வீட்டுக்கு வீடு. ஏன்னா அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டயபிட்டிஸ்ன்றது ஒரு ஆளுக்கு ஏன் வருது?
ம்.
உடம்புல பேங்க்ரியாஸ்னு ஒரு உறுப்பு, கணையம். இந்த கணையத்தை வந்து இன்சுலின் செக்ரேட் பண்ணணும்.
ம்.
இந்த இன்சுலின் தான் நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுக்கோப்புக்குள்ளே வைக்கும். இப்போ இந்த கணையன் சில பல காரணங்கள், அது என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். தேவையான அளவு இன்சுலினை கொண்டு வரலைன்னா ஒரு ஆள் டயபெட்டிக் ஆயிடுவாங்க. சரி, அவர் டயபெட்டிக் ஆகிட்டாங்க, தேவையான இன்சுலின் வரல.
ம்.
இப்போ நான் ஒரு டாக்டர் என்ன பண்ணேன், என் கூட வந்தார், முதல்ல அந்த கணையத்தை நல்லாக்கி தேவையான இன்சுலின்லாம் வர வைக்கணும், அதானப்பா கரெக்டு. பட் வெரி அன்ஃபார்ச்சுனேட், இது வரைக்கும் ரிசர்ச்சில் தான் இருக்கே ஒழிய மார்க்கெட்டுக்கு இன்னும் ஒரு மாத்திரை கூட இந்த கணையத்தை தொடுறதுக்கு கண்டுபிடிக்கலை.